ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Rajasekar from BR Walks and Talks. இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அவேர்னஸ் அபவுட் the angry. ஒரு கோபம் அப்படிங்கிறது வந்து மனிதனுக்கு எவ்வளவு மனிதன்கிட்ட இருக்கக்கூடிய, மனிதனுக்கு தோணக்கூடிய ஒரு மோசமான விஷயம் அப்படிங்கிறத வந்து பக்கத்தில் ரீசெண்டாக படித்ததில் பிடித்தமான ஒரு விஷயம். அதை எல்லாத்துக்கும் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோவில் பார்க்கலாம். கோபம் என்பது மனிதர்களின் மனங்களில் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஒரு மோசமான வைரஸ். நான் செய்வதும் சொல்வதும் தான் சரியானவை, மற்றவர்கள் செய்வது எல்லாம் தவறு என்கிற மனித எண்ணத்தின் சிறு புள்ளியில் இருந்துதான் பெரும்பாலான கோபங்கள் பிறக்கின்றன. இந்த உலகில் எல்லாமுமே நம்முடைய விருப்பப்படியும் நம்முடைய திட்டத்தின்படியும் நடக்கப் போவதில்லை என்பது தெரிந்தும் ஏன் கோபப்பட்டு நோயாளி ஆகிறோம்? எளிமையான வாழ்க்கை என்பது இருப்பதை வைத்து கிடைத்ததை வைத்து மகிழ்ச்சியாக வாழ்வது மட்டுமல்ல, பிற்காலத்தில் நன்மை தீமை உயர்வு தாழ்வு என்று எது வந்தாலும் அதை ஒரே மனோபக்குவத்துடன் மன மகிழ்ச்சியுடன் நிறைவாக ஏற்றுக்கொண்டு வாழ்வது. ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஒரு சிறு வித்தியாசம்தான். ஆண்கள் பொய் சொல்லுவார்கள், பெண்கள் உண்மையை சொல்ல மாட்டார்கள். மனைவியிடம் தன்மானத்தை காட்டாதீர்கள், ஏனென்றால் உயிரினும் மேலான தன் மானத்தையே உங்களுக்காக தந்தவர். கணவனின் ஆடம்பரம் கடன்காரனிடம் நிறுத்திவிடும், மனைவியின் ஆடம்பரம் நடுத்தெருவில் நிறுத்திவிடும். தனக்கு பிடிக்காத மாதிரி அமைந்த வாழ்க்கையிலும் தனக்கு பிடித்த மாதிரி வாழ்ந்துட்டு போகிற வித்தை தெரிந்தவர்கள்தான் பெண்கள். உங்களுக்கு கிடைத்த வாழ்க்கையை எண்ணி மகிழ்ச்சி கொள்ளுங்கள். ஏனெனில் உங்களுக்கு சாதாரணமாக தோன்றும் வாழ்க்கையானது பலருக்கு கனவாக உள்ளது என்பதை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். உங்கள் வாழ்க்கையை மற்றவர்களுடன் ஒப்பிடாதீர்கள். சூரியனுக்கும் சந்திரனுக்கும் எந்த ஒப்பீடும் இல்லை. அவர்கள் வரும் நேரத்திற்கு சரியாக வந்து தன் கடமையை செய்கிறார்கள், பிரகாசிக்கிறார்கள். கொடுப்பவன் இறைவன் என்பதை உணர்ந்து கொண்டால் கிடைப்பது எதுவும் தாழ்வாக தெரியாது. நமது திட்டத்தை விட நம்மை படைத்தவனின் திட்டம் மிக சிறப்பாக இருக்கும் என்று நம்பிக்கையுடன் நகர்வோம். வெற்றி நமக்கே. கோபத்தை கட்டுப்படுத்தி மகிழ்ச்சியான வாழ்வை நாம் அனைவரும் பெறுவோம். நன்றி.